அனைவரையும் வரவேற்கிறேன். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் மிகவும் கவனமாக பார்க்க உங்களை அழைக்கிறோம். இப்போது நாம் அமைப்பின் முக்கிய குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். R P C, I N C, ticker R E S. March முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தரவை பயன்படுத்தி மதிப்பாய்வு உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு R P C, I N C துணைப்பிரிவை சேர்ந்தது. ஆட்சர்ஸ் எனர்கோ அறுபத்தி நான்கு நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர்கள் குறித்த முடிவுகளை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் மே ஏழு. துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி ஏழு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் மொத்த சந்தைக்குள் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக R P C, I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். R P C, I N C மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். R P C, I N C minus இருபத்தேழு புள்ளி ஒன்பது சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக ஒன்று புள்ளி ஆறு சதவிகிதம் கழித்து. இது நிச்சயமாக எதையும் குறிக்காது, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் R P C, I N C ஒரு டாலர் பதினெட்டு சென்ட் பில்லியன் ஆகும். இருநூற்று முப்பது பில்லியன் டாலர் என்ற துணைப்பிரிவு சந்தை மூலதனத்துடன் R P C, I N C பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஒன்று மூன்று சதவீத பங்கைக் கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் ஒரு டாலர் ஏழு சென்ட் பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் நூற்று பதினைந்து பில்லியன் டாலர் ஆகும். R P C, I N C பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது மூன்று ஆறு சதவீத பங்கைக் கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு R P C, I N C ஒரு துணைப்பிரிவில் சந்தை மதிப்பு மதிப்பீடு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஒன்று மூன்று சதவீதம் ஆகும். புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது மூன்று ஆறு சதவீதம்.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட எண்பத்திரண்டு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முப்பத்திரண்டு பில்லியன் ஆகும். புத்தக மதிப்பிற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் பங்குகளில் மூன்று சதவீதத்தை குறிக்கிறது. நிறுவனத்தின் கடன் நிலைக்கான மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பின் சமநிலை அதன் லாபத்திற்கு பதிமூன்று புள்ளி ஒன்று ஆகும். பதினாறு புள்ளி ஐந்து என்ற துணைப்பிரிவின் சராசரியுடன் இது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட இருபத்தொன்று சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் தொன்னூறு மில்லியன் டாலர் லாபம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தொன்னூற்றேழு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதுள்ளதை விட ஏழு புள்ளி எட்டு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஆகும். துணைப்பிரிவு ஒன்றுக்கான சராசரி இது துணைப்பிரிவை விட இருபது சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் காட்டிக்கு பரிமாற்ற விலையின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஆயிரத்து நானூற்று பத்து மில்லியன் டாலர். வரும் பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் ஆயிரத்து ஐநூற்று இருபது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட எட்டு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு ஆறு புள்ளி மூன்று சதவீதம், துணைப்பிரிவுக்கான சராசரி ஐந்து புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து நான்கு எட்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட ஏழு சதவீதம் அதிகம். மேலும் இது நிறுவனத்தின் சந்தை விலையில் உள்ள ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. RPC Inc மாறாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி ஒரு நிறுவன ஊழியரின் மூலதனத்தின் அளவு நானூற்று ஐம்பத்தி நான்கு டாலர் ஆயிரம். அதேசமயம் துணைப்பிரிவுக்கு நானூற்று எண்பத்தைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஆறு புள்ளி நான்கு சதவீதம்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி இருபத்தொன்பது புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பதினெட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியரின் வருவாய் ஐநூற்று நாற்பத்தைந்து டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் நானூற்று தொன்னூற்று மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பதினொன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியரின் விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு பத்தொன்பது புள்ளி எட்டு சதவீதமாக இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக நான்கு புள்ளி ஒன்பது சதவீதம். இது ஒரு குறுகிய சுருக்க ஆபத்து காட்டி. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தைந்து சதவீத அளவை காட்டுகிறது. RPC Inc. துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு நாற்பத்தொன்பது சதவீதமாக உள்ளது. சராசரியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் பங்குகளைப் போலவே மேற்கோள் காட்டப்படுகின்றன. RPC Inc. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக ஐந்து டாலர் நாற்பத்தேழு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக ஆறு டாலர் ஐம்பத்தொரு சென்ட் ஆகும். உண்மையான விலைக்கும் ஒருமித்த முன்னறிவிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக பத்தொன்பது சதவீதம் ஆகும். ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையின் மூலம் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. பத்திர மதிப்பீட்டின் விளைவாக RPC Inc தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு பங்குக்கு ஐந்து டாலர் நாற்பத்தாறு சென்ட் விலையில் அதிகரிப்புக்கான வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. அமைப்பின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஆகஸ்ட் ஆறு முதல் ஒன்பது வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நான்கு புள்ளி எட்டு மூன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக மூடப்படும்.
அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் எஸ்எம்சி சமநிலை விற்பனை வரிசையாக மாறும். சமநிலை வர்த்தகம் குறித்து வீடியோ சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் அடிப்படை அல்லது சமநிலை மற்றொரு ஆர்டர் தானாகவே மூடப்படும். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU Markets. நீங்கள் கிரகத்தின் மிகச்சிறந்த பார்வையாளர்கள்.